தங்கத்தாலான வீடுகளை அமைத்து கொடுத்துருப்பேன் என்றான் சட்டப்படி என்ன கொடுத்துருக்கணும்னா முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு இந்த உலகத்தில் எல்லாம் தங்கத்தால் தான் ஊடு கொடுத்துருக்கணும்ன்ற அல்ல அல்லைங்கதா தங்கத்தால் தான் ஊடு கொடுத்துருக்கணும் இந்த உலகம் அவனது சொர்க்கம் அப்போ எதால் கொடுக்கணும் தங்கத்தால் கொடுக்கணும் தங்கத்தால் கொடுத்தா எல்லாரும் ஒரே உம்மத்தாக மாறி விடுவார்கள் அல்ல அப்படின்னா என்ன எல்லாரும் காபிராயிப்பா சரியா அல்லாஹு தாலா சொல்றா எல்லாருமே இவர்கள் காபிராகி இருப்பார்கள் லவ்லா யூன் உம்மத்தன் வாஹிதன் இந்த வசனத்தை கட் பண்ணி பாருங்க நம்ம என்ன நினைப்போம்னா அல்லாஹ் ஏதோ ஒரே உம்மத்தை பத்தி பேசுறாண்டு இல்ல லவ்லா ஐய கூணன் நாசு உம்மத்தன் வாஹிதன் ஒரே சமுதாயமாக மனிதர்கள் ஆகி விடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால் நான் அவர்களுக்கு லிம ரஹ்மான் இறைவனை நிராகரிக்க கூடியவர்களுக்கு தங்கத்தாலான மாளிகைகளை நான் அமைத்துக் கொடுத்திருப்பேன் என்றான் ஆனா அப்படி கொடுத்தா எல்லாரும் காபிராயி ஆகிடுவார்கள் என்றதுனால பிரித்து கொடுத்திக்கிறான் தங்கத்தை பிரிச்சு என்ன வேற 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 பெத்தரில் அதுக்கே காபிரா பார்க்குறான் புரியுதா அதுக்கு அவன் நல்லா அப்படி அப்படிக்கிறான் இவன் பிடிக்கிறான் நாங்கள் அப்படின்னு அதுக்கே போக பார்க்குறாங்கடா உடனே எல்லாம் போறோம் முஸ்லீம்கள் எல்லாரும் போறாங்க யார் ஏரியா இது எல்லாம் ஃபுல்லா முஸ்லீம் அல்லாதவங்களுடைய ஏரியா அதான் தங்கத்தால ஊடு முஸ்லீம்கள் ஃபுல்லாக என்ன சாதாரணமாக கல் கல்ல கட்டிக்கிறான் முஸ்லீம் அல்லாத எந்த பிரதேசத்துக்கு போனாலும் தங்கத்தால ஊடுன்னா யார் முஸ்லீம் ஆயிப்பான் அல்லா இறக்கப்பட்டு தான் அதை கொடுக்காமிக்கிறேன்றான் உண்டை ஈமான பாதுகாக்கிறதுக்காக வேண்டியும் உனது ஈமாண்டுள்ள போராட்டத்துக்காக வேண்டித்தான் அல்லாஹூரம் போலாலுமே அதை என்ன செய்யறான் கொடுக்காமல் இருக்கிறான்னு குரான்ல சொல்லி அப்ப இப்போ நினைச்சு பாருங்க ஹுலூத் ஹுலூதை போன்ற ஒரு உதவி யாருக்கு கொடுக்கணும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்காட்டு எனவே இந்த உலகம் என்பது எப்பயும் நம்ம புரிஞ்சு கொள்ளணும் நிரந்தரம் என்கின்ற அம்சம் இந்த உலகத்தில் கிடையாது ஆனால் நிரந்தரம் போன்று செயல்படக்கூடிய உணர்வுகள் எங்களுக்கு வரும் நிரந்தரம் போன்று செயல்படக்கூடிய உணர்வுகள் வரும் அப்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு ஒப்பிடுவது போன்ற ஒரு நிலை வந்த